Bharat Mata key Jai.
Last இயர்ல வந்து மிஸ்டர் யுனிவர்ஸ் இதே மாதிரி கோல்டு வாங்கினதால சாம்பியன்ஷிப் பண்ணேன். அதில் ஜாப் அந்த மூலியமா ஜாப் வாங்கினேன். கண்டினியூஸாக தொடர்ந்து 3 வருஷமும் நான் மிஸ்டர் யுனிவர்ஸ் சாம்பியன் வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு ஹேட்ரிக் பண்ணியிருக்கோம். இந்த கண்டினியூஸாக த்ரீ இயர்ஸ் பண்ணதால கண்டினியூஸாக 4 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான் மிஸ்டர் யுனிவர்ஸ் பட்டத்தை வாங்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் பண்ணாரு. கண்டினியூஸாக 3 இயர்ஸ் நான் பண்ணேன். இது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜாப் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட கோச் சப் கோச் பாலண்ணா, அப்புறமேட்டு அரசனா, டீம் ஐபிபிஎஃப், நம்ம டாபா, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், பவுலி சார், பாஸ்கரன் சார், அப்புறம் என்னோட துறை சார்ந்த என்னோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணதால இந்த மெடல் என்னால் இந்த வாட்டி பண்ண முடிஞ்சது. ஸோ இன்னும் நம்மளுக்கு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு மேலே மேலே சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ண எங்களுக்கு இன்னும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
சரவணன், உங்களோட நேட்டிவ் எங்க? நீங்க எத்தனை ஆண்டு காலமா வந்து இந்த
என்னோட சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல். நாமக்கல் வந்து பார்த்தீங்கன்னா பாச்சல் சொல்ற கிராமம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ்ல வந்து நான் ஜாப் வாங்கினேன்.
எத்தனை ஆண்டுகளா பண்ணி?
நான் ஒரு 16 இயர்ஸ் அது பண்ணிட்டு இருக்கேன் விடாம. ஆக்சுவலாக ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறமா தான் எனக்கு ஜாபே கிடைச்சது. இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினேன் லாஸ்ட் இயர்ல. ஸோ விடாம நம்ம கண்டிப்பா ஒரு ப்ராசஸ் பண்ணோம்னா நம்ம கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல ஒரு இடத்துல ரீச் ஆகலாம். நிறைய பேர் என்னன்னா
உங்களை போல லட்சம் லட்சம் பேர் வந்து இளைஞர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன சொல்றீங்க?
நிறைய பேர் பண்றாங்க, ஸ்டார்ட் பண்றாங்க, ஆனா விட்டுடுறாங்க. கண்டினியூ யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ கண்டினியூவா பண்ணாங்கன்னா எண்ட் ஆஃப் the டே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் அடையலாம். அந்த மாதிரி தொடர்ச்சியா பல வருஷம் பண்ணாதான் ஒரு நல்ல இலக்கு அடைய முடியும்னு சொல்லி.
இப்போ இந்த மூன்றாவது முறையா வந்து நீங்க வெற்றி பெற்று வந்துருக்கீங்க. இப்போ தமிழ் அமைச்சர் யாராவது சந்திக்க போறீங்களா? எப்படி உங்க வாழ்த்துக்கள் எப்படி?
இல்ல, எங்களுக்கு ஐடியா இருக்கு.
நாளைக்கு
நாங்க நிறைய டைம்ஸ் அந்த மாதிரி இல்ல அந்த மாதிரி பார்க்கணும் லாஸ்டா நிறைய டைம் பார்த்துருக்கோம்.
என்ன சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆனா பட் எங்க பாடி பில்டிங்காக எந்த ஒரு இதுவும் ஒதுக்குனது இல்லை. எங்களுக்கு அந்த மாதிரி ஒதுக்குனாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எங்க கேமுக்கு மட்டும் தான் யாருமே எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லா கேமுக்கும் இப்போ வாலிபால் எடுத்துக்கோங்க, ஃபுட்பால் எடுத்துக்கோங்க, பேஸ்கெட் பால் எடுத்துக்கோங்க, எல்லா ஈவெண்ட்டுக்குமே எல்லாமே ஒதுக்குறாங்க. எங்க ஈவெண்ட்டுக்கு அது மாதிரி ஏதாவது ஒரு இடஒதுக்கீடு பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
3% இடஒதுக்கீட்டுல
அந்த மாதிரி 3% இடஒதுக்கீடு ஒதுக்குனாங்க. நாங்க அது யாருமே இன்னும் அடையல. ஸோ அந்த மாதிரி எங்களுக்கும் எங்க துறையிலயும் ஒரு இடஒதுக்கீடு ஒதுக்குனாங்கன்னா நாங்களும் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்துல நாங்க ரீச் ஆவோம்.
அங்கீகாரம் கிடைக்கும்.
இப்ப யாரை விளையாட்டுத்துறை அமைச்சர்களா சந்திப்பீங்களா?
வின் பண்ணிருக்கீங்க. இதுல வந்து என்னென்ன டிஃபிகல்ட்ஸ் வந்து இந்த 3 டைம்ஸ் தொடர்ந்து வின் பண்ணிருக்கீங்க, அதுல வந்து என்னென்ன டிஃபிகல்ட்ஸ் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணீங்க?
கண்டிப்பா சார்.
ஸோ இங்க நீங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கும் வெளிநாட்டுல போய் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கும் என்னென்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
ஆக்சுவலா பாடி பில்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபினான்சியலா எல்லா அத்லெட்டுமே கஷ்டப்படுறதே ஃபினான்சியலா தான். எங்களுக்கு அந்த மாதிரி ஃபினான்சியலா எதுவுமே வந்து ஈஸியா கிடைக்கிறது இல்ல. இப்ப நாங்க சாப்பிட்றதாகட்டும், இப்ப நாங்க ஒரு எக்ஸ்பென்சிவ் ஏதாவது வாங்கணும்னாலுமே, இல்ல எக்ஸ்பென்சிவ் இல்ல, ஒரு சின்ன பொருள் வாங்கணும்னாலுமே அதுல காசு தான். இன்னைக்கு நாங்க ஏதாவது சாப்பிடணும்னாலுமே அது காசு தான். சாப்பிட்டா மட்டும் தான் எங்களால உடலை ரெடி பண்ண முடியும். ஒரு இங்கிருந்து ஒரு இன்டர்நேஷனல் ஈவெண்ட் போனாலுமே ஒரு ஃபிளைட் டிக்கெட் எடுத்துக்கோங்க, அங்க போய் தங்கி அங்கிருந்து ஏதாவது நாங்க சாப்பிடணும்னாலுமே எவ்வளவு எக்ஸ்பென்சிவ் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் நாங்க ஸ்ட்ரகிள் ஆகுறதே பணத்தால தான். அது எங்களுக்கு கவர்மெண்ட் பண்ணி கொடுத்தாலே போதும். மற்ற ஸ்டேட்ல கூட வந்து பாத்தீங்கன்னா எங்க கூட வரவங்கள எங்க ஸ்டேட்ல இது பண்றாங்க அது பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா எங்க ஸ்டேட்ல உள்ள யாருமே எங்களுக்கு அது மாதிரி பண்ணி தர மாட்டேங்கிறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.